இன்னைக்கு நாம லவுட் ஸ்பீக்கர் அக்காவைத்தான் போட்டு பொளக்க போறோம்.
பொம்பளை பிள்ளைகள்லாம் டிசைன் டிசைனாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அலங்காரமாக சுற்றிட்டு ஏதாவது சினிமா பாட்டுக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டு ஆக்ஷன் கொடுத்துட்டு தெரியுதுங்க. அந்த பிள்ளை ஏதோ அக்கறையாக உட்காந்து ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கு, அது வயசுக்கு அது பண்ணிக்கிட்டு இருக்கு. நீங்கள்லாம் ட்ரோல் வீடியோ போடுற ஆளுக்கு தானே, எதுக்கு அந்த பிள்ளையை சீண்டிக்கிட்டு இருக்கீங்க? இதுதான் கட்சி வளர்க்குற முறையா? பிஜேபி சீமானோட கட்சி, இந்த ரெண்டு கட்சியும் சேர்ந்து பெரியாரை தாக்குனா திமுகவை தாக்குன மாதிரி நினச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பிள்ளைகிட்ட இத்தனை பேர் மோதணுமா? இதில் என்ன கிடைக்குது? ஆனால் கமெண்ட் பண்ணுறவங்க வந்து கட்சி சார்ந்த கமெண்ட் பண்ணுறாங்களா இல்லை தெரியாதனமாக உட்காந்து கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்கனால என்னால் புரிஞ்சுக்க முடியலை. கட்சி சார்ந்த கமெண்ட் பண்ணால் பண்ணிட்டு போங்க. உங்கள் கட்சியை நீங்கள் வெறுமனே இந்த யூடியூப்புக்குள்ளேயும் ஃபேஸ்புக்குள்ளேயும் வச்சுட்டே இருக்க வேண்டியதான். ஓட்டெல்லாம் ஒன்றும் பிடிங்கிற முடியாது, பொதுமக்கள்கிட்ட வாங்க முடியாது. நீங்கள் ஏதாவது செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு ஓட்டு கிடைக்கும் தவிர உங்கள் கட்சியை நீங்கள் எப்படி வளர்த்து கொண்டு வந்திருக்கீங்க, பொதுமக்களுக்கு போய் என்ன சேவை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்னென்ன விஷயங்களுக்காக போராடிக்கிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி ஏதாவது வேணும். தெருவில் இறங்கி நீங்கள் ஏதாவது செஞ்சால் மட்டும்தான் பயனளிக்கும். இங்கே உட்காந்து யாரையாவது ஓட்டிட்டு கேவலப்படுத்திக்கிட்டு அக்கிரமமாக சிரிச்சுக்கிட்டு இருந்தால் அதனால் நீங்கள் சாதிக்க போகிறது ஒன்றும் இல்லை, ஓட்டெல்லாம் கனவாக போயிடும். பொம்பளை பிள்ளைய அது ஏதோ பேசுது, அது வயசுக்கு உட்காந்து ஏதோ பண்ணுதா, அதுக்கு உங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. தேவையில்லாமல் அதை மாற்றி மாற்றி இத்தனை நானும் பார்க்குறேன். என்ன தேடினா ஒரு மொத்தமாக ஒரு 20 பேர் அம்பிடுவானுங்க. இதில் கமெண்ட் பண்ணுறீங்க என்ன நூற்றுக்கணக்கில் இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பாங்க. அந்த பிள்ளை ஏதோ ஒன்று அது பிறந்ததுக்கு ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகுது. நீங்கள் உட்காந்து கமெண்ட் பண்ணுறதுக்கு தான் நீங்கள் பிறந்திருக்கீங்களா? ஒரு பொம்பளை பிள்ளை எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறீங்க? வெக்கமாக இல்லை? நீங்களாம் ஆம்பளைய தானா நான் கேட்குறேன். வெக்கமாகவே இல்லையா? ஒரு கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சப்போர்ட்டை என்ன பண்ணுவோம், ஒரு ஓட்டு போட போகிறீங்க. இந்த கமெண்ட் இதெல்லாம் தேவையா? உங்களுக்கெல்லாம் புள்ளக்குட்டி இருக்கா, பொண்டாட்டி இருக்கா? இதெல்லாம் ஒரு பொழப்பா? தமிழர் பண்பாடு தமிழர் பண்பாடு ஆனவனா சொல்கிறீங்க, இதுதான் தமிழர் பண்பாடான்னு கேட்குறேன். ஒருத்தன் ஒரு பொம்பளை பிள்ளைய ஓட்டுவான், கீழே வந்து நீங்கள் அந்த பிள்ளைக்கு வன்மமாக ஏதாவது டைப் பண்ணிவிட்டு உட்காந்துருப்பீங்களா?